DanTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னைக்கு சந்திக்கிறோம். மூன்று கதைகள், மூன்று வித்தியாசமான கதைகள், வித்தியாசமான இடத்திலிருந்து வித்தியாசமான பயணத்தோடு வந்திருக்கு. கதை அப்படின்னு சொன்னோன்னா வெறுமனே காதுகளில் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போகிறது கிடையாது. சில நேரங்களில் அந்த கதையை நாங்கள் யோசித்து பார்க்கணும். ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய வாழ்க்கையில் அது பயணித்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போயிடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அந்த கதை எங்களை பாதுகாக்கலாம். இதுதான் சின்ன காலத்துலாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் கதை சொல்லி வளர்ப்பாங்க. வளரும் குழந்தைகளுக்கு அறிவான கதைகள், நல்ல சிந்தனை உள்ள கதைகள், தத்துவ கதைகள், இதெல்லாம் ஏன் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க அப்படின்னா, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சி, இதுதான் நிறைவான வாழ்க்கை, இப்படி எல்லாரோடும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நம்ம காலங்காலமாக குட்டி குட்டி கதையாக கேட்டுட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி இந்த கதை அமைஞ்சிரும் அப்படின்னா வளர்ந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்கள், கஷ்டங்கள், தங்களுக்கு தானே ஏற்படுத்தி கொள்ளும் கஷ்டங்கள், மற்றவர்களால் தங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள், இது எல்லாமே ஒரு கதையாக மற்றவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு கூட எடுக்கும் அளவுக்கு சில கதைகள் மாற்றி அமைக்கப்படும். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் ஆரம்ப கதை பார்த்துடலாமா? இந்த கதை தன்னுடைய பக்கத்து வீட்டில் நடந்த கதை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. கொழும்புலேருந்து தான் எழுதியிருக்காங்க. கொழும்பு, நான் இடத்த குறிப்பிட விரும்பலை. என்னுடைய பேர் பார்த்திங்கன்னா சுந்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பேரை சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீடு கொஞ்சம் தள்ளி ஒரு வீடு இருந்தது. அங்கே வந்து கேசட், கேசட்டுன்னு சொன்னால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீடியோ நாங்கள் வந்து கேசட்டில் வந்து போட்டு பார்க்குறது உண்டு. அப்போல்லாம் படங்கள்லாம் அப்படி தான் வரும். இப்போ வந்து கேசட் கடைகள் கிடையாது, இப்போ சிடி கடைகளுமே கிடையாது. இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டே இருக்கிறதுனால இதெல்லாமே இப்போ இல்லாத ஒரு நிலை வந்துகிட்டே இருக்குது. ஸோ கேசட் கடை இருந்தது. அப்போ நாங்கள்லாம் படங்கள்லாம் போய் வாங்கி பார்க்குறது வந்து அப்போல்லாம் நிறைய படங்கள் வருங்கள்ல. இது வந்து கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு கதையை தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போது அந்த சந்தர்ப்பங்கள் நிறைய படங்கள் வரும். அப்போ அவங்கக்கிட்ட நாங்கள் வாங்கி பார்ப்போம். அவருக்கு வந்து க திருமணம் ஆகி அதுக்கு பிறகு தான் அந்த இடத்துக்கு வந்து குடியேறி ஒரு கேசட் கடையை நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவர் ஆண் குழந்தை. அந்த குழந்தை வளர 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 சந்தோஷமாக தான் இருந்தாங்க. நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகக்கூடிய ஒருத்தராக இருந்தாங்க. அவர் நல்லா படித்தவர், இவங்களும் நல்லா படித்த ஒரு அன்பான ஒரு ஆண்டி அப்படின்றத குறிப்பிட்டிருந்தார். அங்கிளும் ரொம்ப நல்லவங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன பையன் வளர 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 அவங்க வீட்டில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, அடிக்கடி பார்த்திங்கன்னா ஏதாவது வாய் தர்க்கம், சில நேரங்களில் அதிகமான வாய்த்தர்க்கத்தினுடைய உச்சிக்கு போன பிறகு அடிதடி கூட நடக்கிறது கூட சந்தர்ப்பமாக நாங்கள் கேட்டிருக்கோம். அப்போது எல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாலாம் போயிட்டு கூட அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துருக்காங்க. போயிட்டு இல்லை இப்படி இருக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், அமைதியாக பேசணும், அக்கம் பக்கத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, குழந்தை பார்த்துட்ருக்கு, அப்போ அந்த குழந்தை மனசில் எவ்வளோ ஒரு பெரிய பாரதூரமான விஷயங்கள்லாம் பதியப்படும் அப்படின்ற விதத்தில் நிறைய அறிவுரைகளை சொல்கிறது உண்டு. அப்புறம் சரின்னு கேட்டுக்குவாங்க. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூன்று கிழமைகள் கழித்து திருப்பி ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்படி எல்லாமே அவங்க வாழ்க்கையில் ஓடிட்டு இருந்தது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு எனக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிய வந்தது. அதாவது அந்த ஆண்டி ரொம்ப நல்லவங்க, அந்த அங்கிள் கூட நல்லவங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் காலம் போக போக நிறைய பேருடைய ஒரு பழக்கம், அதுவும் நிறைய பெண்களோட ஒரு பழக்கம் அவருக்கு ஏற்பட்டதுனால அவங்க கூட அதிகமாக பேசுகிறது, தன்னுடைய மனைவியை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒரு தருவாய், அவங்களோட ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு தருவாய், இப்படிலாம் வரும்பொழுது அவருடைய பழக்க வழக்கத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சுது. அப்போ அந்த ஆண்டி கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்களே, இந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்கும்பொழுது அங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது. அவர் செய்கிறது அவர் சரி அப்படின்ற அளவுக்கு வாதாட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இவங்களுக்கும் மனசில் இவ்வளவு காலமாக அன்பாக இருந்த ஒருத்தர் வந்து இப்படி நடக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து வெறுப்பு வரதான் செய்யும். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த நாளுமே வீட்டில் சண்டை பிடிச்சிட்டு ஒருத்தர்ட்ட அடி வாங்கிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கும் ஒரு பெற்றோர்கள், அண்ணன் தம்பி, குடும்பம்னு அவங்களுக்கும் இருக்கும் அந்த ஆண்டிக்கு. அப்போ அவங்க வந்து தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இவரும் கொஞ்ச நாள் வந்து தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு வரல, குழந்தையை கூட்டிகிட்டு வரல, ஏதோ ஒரு வாழ்க்கை எப்படியோ வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு வருடம் கழித்த நிலையில் திருப்பி போயிட்டு அவங்க கிட்ட சமாதானமெல்லாம் பேசி கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வரும்பொழுது பையன் கொஞ்சம் வளர்ந்துருந்தார். அவர் அப்போது கிரேட் டூவோ கிரேட் த்ரீயோ போயிட்டு இருந்தது ஒரு ஞாபகம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரும் அதே மாதிரி தான் இருக்கார். அவர் பெருசாக மாறிட்டாருலாம் கிடையாது, அவரும் அதே மாதிரி தான் இருக்கார். அப்போ பிரச்சனை முத்திடுது. இவங்களால் பொறு பொறுமையாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா யாருக்குமே கோவம் வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. தன்னுடைய கணவர் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இங்கே வேறு வேறு விதமான பயணங்கள் அவர் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக ஒரு கோவம் வரதான் செய்யும். அவங்களும் வேண்டாம், இனி இந்த இந்த பிரச்சனை நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவில் அவங்க வந்து விலகி போயிட்டாங்க. அவங்க விலகி போகும்பொழுது அந்த குழந்தைய அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் இருந்து வச்சு வளர்த்து இப்போ அந்த பையன் பெரிய பையனாக இருக்கான், ஓரளவு வேலைக்கு போகக்கூடிய தருவாயில் இருக்காங்க. ஆனால் அந்த அங்கிள் வந்து முதலாவது திருமணம் முடிச்சு இந்த ஆண்டியை, அதுக்கப்புறம் ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது அப்படின்னு அவர் அவருடைய திருமணம் லிஸ்ட்டு நீண்டுகிட்டே போகுது. அவருக்கும் நிறைய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள்லாம் வந்து அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த ஆன்ட்டி வந்து தன்னுடைய மகனை முழுமையாக வளர்த்து அவர் ஒரு நல்ல நிலைக்கு வேலைக்கு அனுப்பி அவருக்காகவே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் வந்து இப்போ கேட்டு அறிஞ்சிக்கிட்டேன். அவங்க அம்மா அப்பாவோட தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ அந்த பையனுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு வயதை எட்டி பிடிக்கிறதுனால நல்ல இடத்துல வரன் இருந்தால் முடிக்கலான்னு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்க்க எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து மெலிந்து கருத்து தன்னுடைய மகனுக்காக மாத்திரம் வாழும் ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்களுடைய ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்ததுனால அவங்க ஓரளவு கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது. இதுலேருந்து என்ன அப்படின்னா, ஒரு நல்ல குடும்பம் பிரியறதுக்கு எது காரணம்?
தன்னை நம்பி வந்தவங்கள, நம்பிக்கைக்குரியவங்களை வந்து யாருமே ஏமாற்றக்கூடாது. அவங்க நம்பி வராங்கன்னா நம்மளும் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்கணும். இன்றைக்கி வந்து இந்த போலி வாழ்க்கையையும் போலி உலகத்தையும் பார்க்கும் பொழுது மனிதர்களுடைய நிறங்களில் எத்தனை மாற்றங்களை இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து மனித மனங்களில் அடிக்கடி ஒரு மாற்றங்கள், அடிக்கடி தெளிவற்ற ஒரு சிந்தனையில் மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். இதனால் எத்தனையோ பிரச்சனைகளை அவங்க குடும்பத்திலேயே அவங்க வந்து எடுத்துகிட்டு வர்ற அளவுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்றத நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நிறைய கதைகளை நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம். மனவேதனைக்குரிய நிறைய விடயங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். மீண்டும் இன்னொரு கதையில் சந்திக்கலாம். போஸ்டில் இருக்க ஸ்டோரியில் ஒரு கதை கேட்டுட்டோம். இன்னொரு கதை கேட்டுடலாமா? இந்த கதை வந்து எப்படின்னா, தனித்திருந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற விடயம் இருக்கிறது. அதுவும் கஷ்டத்தினுடைய நுனியிலிருந்து, அதாவது வேதனையும் கஷ்டத்தினுடைய நுனியிலிருந்தும் தான் ஜெயித்து வந்த ஒரு கதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து நான் வந்து ஒரு கடையில் வேலை செய்துட்ருக்கிறேன். பெட்டால் ஒரு கடையில் வேலை செய்துட்ருக்கேன். அந்த கடைக்கு வந்து அடிக்கடி வந்து ஒரு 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 அம் ஐம்பது ஐம்பத்தைந்து வயது நிரம்பிய ஒருத்தவங்க வந்து ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்து அடிக்கடி வந்து வீட்டில் தைத்த பேக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ச துணிகள்லாம் இருக்குல்ல, சேவியர் துணி, இதெல்லாம் வந்து அவங்க வந்து வீட்டிலையே தைத்து தன்னுடைய கைப்படவே எல்லாமே தைத்து கொண்டு வந்து இப்படியெல்லாம் நான் வந்து வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாம் உங்கள் கடையில் போட முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்க கேட்டு நிறைய கடைகளில் வந்து போட்டுட்ருக்குறாங்க. பழகிறதுக்கு ரொம்ப பண்பானவங்க, ரொம்ப அன்பானவங்க. அப்போது ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க. நான் இந்த கடை இருக்கிறது கொழும்பு, ஆனால் அவங்க கொழும்புல கொஞ்சம் வெளியில் தூரத்துலேருந்து வராங்க. அந்த இடத்த நான் குறிப்பிட விரும்பலை. ஒரு நாள் வந்து ரொம்ப வேதனையாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மூன்று குழந்தைகள், அதில் ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஒரு ப ஒரு பையன், ஒரு க மூன்றாவது வந்து அவங்களுக்கு ஆண் பிள்ளை. அப்போது அந்த மகன் பிறந்து ஒரு வயது, அப்போ மூத்த பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா நான்கு, அப்புறம் அதுக்கப்புறம் மூன்று வயது, மகன் பிறந்து ஒரு வயது. அந்த நிலையில் அவங்களுடைய கணவர் வந்து வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தேழு வயது தான் இருக்குமா, ஒன்றுமே தெரியாதான். அவர் க கணவர் வந்து கொழும்புல வந்து நிறைய கடைகளில் வேலை செய்து அதன் மூலம் வரும் வந்த வருமானத்தில் தான் அவங்க குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போது தனித்த நிலை, என்ன பண்ண போகிறோம் அப்படியே உலகமே இருட்டான மாதிரி ஒரு ஒரு எண்ணம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், யார் நமக்கு உதவி செய்வா, யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. மூன்று குழந்தைகள், இவங்களை நாங்கள் வளர்க்கணும். தன்னுடைய கணவருக்கு என்னென்ன கனவுகள் இருந்திருக்கும், தன்னுடைய குழந்தைகளை எப்படியெல்லாம் உருவாக்கணும், அந்த கனவையெல்லாம் தான் நனவாக்கணும் இல்லையா, இதுக்கு தான் என்ன பண்ணலாம், தனக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடாக இருந்தாலுமே சுற்றி வர தோட்டம் இருக்குமாம். அப்போ அதில் வந்து பலா, அதே நேரத்தில் ஈரப்பலா, அதே நேரத்தில் வாழை மரங்கள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பழங்கள் நிறைந்த மரங்களும் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து மரக்கறிகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருவாய் இருக்குது. சின்ன சின்ன கத்திரிக்காய் செடியெல்லாம் போட்டு அவருடைய கணவர் வந்து அந்த தோட்டத்தை பராமரிக்கிறதை இவங்க பார்த்துருக்காங்க. அப்போ அதையே அவங்க அப்படியே பராமரிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மரக்கறிகளை போட்டு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து அந்த மரக்கறியை எடுத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு பசியாகிற அளவுக்கு அவங்களுடைய வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய வருமானம் இருந்தது. அப்போ அவங்க அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வைத்து வந்து ஒரு சின்ன தொழில் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, உணவு சமைத்து கொடுக்கறது, பார்சல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய வீட்டில் இருந்து கிடைக்கும் மரக்கறிகளை வைத்து ஏதோ ஒரு வகையில் சமையல் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பெரிய அளவு லாபம் கிடைக்கல அவங்களுக்கு, சின்ன லாபம் தான் கிடைக்குது. அப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் யோசிக்கிறாங்க. இந்த லாபத்தை வைத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா தைக்க தெரியுமா. அது வந்து அவங்க படிக்கிற காலகட்டத்திலே ரொம்ப அருமையாக வந்து இந்த தையல் வகுப்புக்கெல்லாம் அவங்க வீட்டில் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருமணமான பிறகு அதை சுத்தமாகவே அவங்க விட்டுட்டாங்க அப்படின்றது இருந்தது. அப்புறம் அதை திருப்பி அவங்க ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க, ஏன் நம்ம தையல் வேலை பண்ணக்கூடாது, நமக்கு தெரிஞ்ச தொழிலை ஏன் கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முயற்சியில் தான் ஒரு சின்ன முதலீட்டில் வந்து இந்த பேக் பேக்ஸ் பார்த்திங்கன்னா, அந்த இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் வந்து துணிகளால் ஆன பைகளை வந்து நாங்கள் பார்க்குறோம் இல்லையா. இது வந்து கலர் கலராக அவங்க தைப்பாங்க. அது வந்து சின்னதாக பெருசாக தேவையான அளவு இன்றைக்கி நாங்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம். துணிகளான பைகளை பாவிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து இன்றைக்கி எல்லாருமே பாவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து சேவியட்னு சொல்லுவாங்களே, இதுகளுக்கெல்லாம் வந்து துணிகளை எடுத்து அந்த எட்ஜெல்லாம் அழகாக தச்சு ஸ்கூலுக்கு கூட கொண்டுட்டு போவாங்க, வீட்டில் கூட பாவிப்பாங்க. இது எல்லாமே அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கைக்குட்டைகள் இது எல்லாமே அவங்க வந்து தன்னுடைய கைகளிலே வந்து அவங்க வந்து அழகாக வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியெல்லாம் அவங்க செய்து விற்கும் பொழுது அதில் ஒரு வருமானம் கிடைக்க ஆரம்பிக்குது. குழந்தைகளும் வளர்ந்துக்கிட்டே வராங்க. இப்போ மூத்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு பதினைந்து வயது ஆகுது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு பதிமூன்று வயது. இப்போ வந்து மகன் வந்து பத்து வயது நிரம்பிய ஒரு பையனாக இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பாடுபட்டு அவங்க வளர்த்துருப்பாங்க அந்த குழந்தைகள். அந்த குழந்தைகளும் மகிழ்ச்சியான குழந்தைகளாக தன்னுடைய தாயினுடைய இந்த உழைப்புக்கு ஏற்ற ஏதோ வீட்டில் அவங்க அம்மா அவளை கஷ்டப்படும் போது அந்த பெண் குழந்தைகளும் அவங்க அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து வேலை செய்து கொடுப்பாங்களாம். அதெல்லாம் அவங்க மகிழ்ச்சியாக சொன்னதை நான் கேட்டிருக்கேன். அப்போது நாளைக்கு இந்த குழந்தைகளை படிக்க வச்சு அவங்க சொந்த காலில் நின்றுட்டாங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும், அதுவே எனக்கு போதும், திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தாயினுடைய அந்த நம்பிக்கை, அந்த தாயினுடைய அந்த கனவு, அதுக்கப்புறம் என் எத்தனையோ கஷ்டங்கள். ஒரு சமுதாயத்தில் ஒரு பெண் தனித்து நின்று ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு கஷ்டமான விடயம். தான் தான் தனியாக நின்று ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். இதில் மூன்று குழந்தைகளோட ஜெயிக்கிறது அதை விட பெரிய விஷயம். அவங்க வந்து ஓரளவு ஜெயிச்சுட்டு வராங்க. பெரிய வருமானம் இல்லை, ஆனால் நிறைவான வருமானம் கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை பார்க்கும்பொழுது எனக்கும் ஆனந்தமாக இருக்குது. அந்த குழந்தைகளை பார்க்கும்போது கூட அந்த சந்தோஷம் முகத்தில் தெரியுது. அம்மாவினுடைய அந்த உழைப்பு, தாங்க பொறுப்பாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம், அது ஒரு அருமையாக எனக்கு பார்க்க தெரியுது. இதுவும் ஒரு அழகான ஒரு பயணம். நம்ம வாழ்க்கையில் எது எப்போ எப்படி நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு பேசிகிட்டு இருக்கவங்க மீண்டும் ஒரு நாள் நாங்கள் சந்திப்போமா அப்படின்ற ஒரு நிலையில தான் இன்றைய நிலை, இன்றைய வாழ்க்கை ஓடிட்டுருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பக்கமாக பலமாக இருக்கணும்னு ஒரு தாய் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க நினைக்க எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி எத்தனையோ சிங்கிள் மதர்னு சொல்லுவாங்க, தனியாக இருந்து குழந்தைகளை வளர்க்குறவங்க நாங்கள் பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் அப்பாவும் இருக்கிறாங்க, தனியாக இருந்து தன்னுடைய குழந்தைகளை அப்படியே உயிராக வளர்க்குற எத்தனையோ அப்பா அம்மாவை நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய குழந்தைகளுடைய கனவுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போது அந்த குழந்தைகளும் தன்னுடைய பெற்றோர்களுடைய கனவுக்காகவும் அவர்களுடைய மனதினுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிறைய விடயங்களை சந்தோஷமாக செய்யணும் இல்லையா, அதுவும் நாங்கள் பார்க்கணும். ஸோ ஒரு அழகான ஒரு கடிதம் அப்படின்னு நினைக்கிறேன். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னொரு கதை. இது வந்து ரொம்ப ஒரு கவலையான க கதையாக இருந்தாலும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, கொழும்பில் ஒரு ஒரு வீட்டில் நடந்த ஒரு கதை. ஆனால் அவங்க வந்து எனக்கு தூரத்து உறவினர், நானும் பேர் சொல்ல விரும்பலை. ஒரு அவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் மகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நல்ல வசதியான குடும்பம். அவங்க ரொம்ப அப்பா வந்து கடுமையான உழைப்பாளி, தன்னுடைய குழந்தைகளுக்கு நிறைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆனந்தமான ஒரு குடும்பம். நல்லா எல்லாரோடையும் பேசி பழகுவாங்க. ஆனால் வசதியான ஒரு ஃபேமிலி. அவங்களுடைய மூத்த மகளுக்கு திருமணம் வயது எட்டி பிடிக்கும் பொழுது நல்ல ஒரு மணமகனை தேடுறாங்க. அழகானவங்க, அளவாக படிச்சிருக்காங்க, ரொம்ப அருமையாக சமைக்கக்கூடியவங்க, பண்பானவங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு திருமணம் முடிச்சிடலான்ட்டு அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேசியெல்லாம் முடிக்கிறாங்க. நல்ல சீதனத்தோட நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு மகளுக்கு முடிவு செய்து திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. திருமணம் வந்து ரொம்ப அழகாக ஜாம் ஜாம் நடக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடித்த பிறகு ஆரம்பத்தில் வந்து எப்படி இருக்காங்க உங்கள் மகன் யாரும் கேட்பாங்க தானே, கல்யாணம் கட்டி கொடுத்தீங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு யாரும் கேட்காம இருப்பாங்களா? இங்கேயும் அப்படி தான் கேட்டாங்க. அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு பதில் கிடைக்கிது. ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் கழித்த நிலையில் அவங்க அம்மாவோட முகத்தில் ஒரு சோகம். என்ன நீங்கள் வந்து இப்போ தானே கல்யாணமெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை என் மகன் ரொம்ப க கவலைப்படுறா, ஃபோன் பண்ணும்போது எந்த நேரமும் ஃபோன்லேயே அழுகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்னவோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் அவங்க மகள் என்ன அப்படின்னா, என்ன பிரச்சனைன்னு ரொம்ப விரிவாலாம் அவங்க சொல்லலை. அம்மா அப்பா கஷ்டப்பட்டுருவாங்களோ கவலைப்பட்டுருவாங்களோ, அவங்களா தேடி கொடுத்த ஒரு சம்பந்தம் அப்படின்ற அடிப்படையில் அவங்க மனசை நோக நோகடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண். ஸோ அவங்க வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஆனால் அம்மா அப்பா வந்து அப்படி இருப்பாங்களா, என்ன மக கவலைப்படுறா, எவ்வளோ நல்லா திருமணம் பண்ணி கொடுத்தோம், எவ்வளோ அவங்க கேட்ட சீதனமெல்லாம் கொடுத்து திருமணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு போய் பேசி பேச எடுக்கும் பொழுது அங்கே வந்து என்ன அப்படின்னா, இந்த நாடகங்களில் நம்ம பார்த்துருக்கோம்ல, மருமகள் அப்படின்னு ஒருத்தவங்க வந்தால் மாமியார் அப்படின்னு ஒரு கேரக்டர் எப்படியும் இருக்கத்தான் செய்வாங்க. ஸோ இங்கேயும் அப்படி தான் மாமியார் மருமகள் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து மாமியார் வந்து கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தனக்கு அவங்களுக்கு ஒரே மகன், அதான் அப்போ தன் மகன் தனக்கு மட்டும்தான் சொந்தன்ற அடிப்படையில் அவங்க நினைக்கிற பொழுது என்ன ஒரு புதுசாக உறவு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அந்த வீட்டில். அப்போது அதுக்கப்புறம் வந்து இவங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் அவங்க கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். வெளியில் கூட்டிகிட்டு போக விட மாட்டாங்களாம்.
ரெண்டு பேர் பேசி சிரித்தாலே ஒரு மாதிரி என்ன பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு கேள்வி கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த சீரியல் நாடகத்தில் வர ஒரு மாமியாரினுடைய நினைவை தான் எனக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை பிறக்குது. பிறந்து அந்த குழந்தை வந்து என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து தலைப்பிரசவம் அப்படின்னா அம்மா வீட்டுக்கு தான் பெண்கள் போவாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை கிடைச்ச பிறகு இவங்க வந்து பார்க்கவே இல்லையா. வேறு ஒரு இடத்துலன்னா அப்பா வந்து ஓடி வந்து பார்ப்பார், தனக்கு கிட ஒரு குழந்தை கிடச்சிருக்கு அப்படின்னு எவ்வளோ சந்தோஷம் வருவாங்க. இவர் வரல. அப்போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு? என்ன காரணம் அப்படின்னா அவங்க அம்மா அனுப்பி வைக்கலையாம். அப்போ அம்மாவை மீறி மகனால் வர முடியல அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் சரி கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு மூன்று மாதங்கள் ஆயிட்டு அப்புறம் உறவினர்கள்லாம் போய் அவங்க வீட்டில் சேர்ந்து பேசி, ஏன்னா அது வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த குழந்தையும் தாயும் அந்த வீட்டில் விட்டுட்டு வராங்க. இப்போ என்ன அப்படின்னா இவ்வளோ நாள் தனியாக அந்த பெண்ணுக்கு நடந்த சின்ன சின்ன பிரச்சனை இப்போ குழந்தையும் வந்துட்டு இல்லை. அப்போ அவங்களுக்கு வேலை அதிகமாகிடும். ஆனால் அவங்க மா மாமி என்ன பண்ணுறாங்கன்னா வேலை முழுக்க இவங்களே வாங்கி இவங்களை டயர்டாக்கி அந்த குழந்தையும் பார்க்க விடாமல் தன்னுடைய மகனையும் கவனிக்க விடாமல் நிறைய பிரச்சனை அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமலேயே இந்த மா அவங்களுடைய கணவரும் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போது இப்போது இந்த குழந்தை வளர்ந்து ஒரு வயது பர்த்டே பர்த்டே வீட்டில் கூட பார்த்திங்கன்னா அந்த பர்த்டே பண்ண விடாமல் அங்கேயும் பிரச்சனையை ஏற்படுத்தி பெண் பெண்ணினுடைய உறவினர்கள் வந்து அவங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்தி அது என்ன அப்படின்னு எனக்கும் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க மனசு ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது இந்த அக்காவால் அங்கே இருக்கவே முடியாத சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்து அம்மா பெற்றோர்கள் தானே அப்போ பிள்ளையையும் அந்த பெண்ணையும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கையின் ஓட்டத்தை பார்க்கும்பொழுது அவங்க தங்கைக்கு ஒரு பயமாக, அக்கா அக்காவுடைய வாழ்க்கை எப்படி அமைஞ்சிச்சுன்னா தனக்கு அமைய போகிற வாழ்க்கை எப்படி அமையுமோ அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க மனசில் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு வழமை. அங்கேயும் அப்படி தான் அவங்களுடைய மனதிலே ஒரு கேள்வி. இப்படியெல்லாம் சூழ்நிலையில் எப்படி வாழ்வது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் எது நடந்தாலும் தைரியத்துடன் துணிவுடன் நேர்மையாக இருந்து நம்மக்கிட்ட எந்த ஒரு பிழை இல்லை அப்படின்னா நம்ம தைரியமாக துணிச்சலாக மற்றவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக அவங்க மனசில் இருக்குன்னு நினைக்கிறேன். மூன்று கதைகள் வித்தியாசமான பாதையிலே வித்தியாசமான பயணத்தில் பயணிக்குது. எத்தனையோ மனிதர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் சந்திச்சுட்டே இருக்கோம். அவங்க வாழ்க்கையிலும் பல கதைகள் இருக்கத்தான் செய்கிறது. உங்களுடைய கதைகளையும் எழுதி அனுப்புங்க. உங்களுக்கு தொடர்ந்து முகவரிகள் பதிவு செய்யப்பட்டுட்டே இருக்கு. அந்த முகவரியினூடாக நீங்களும் அனுப்பலாம். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.